Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பார்வையாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சண்டிகரில் நடைபெற்ற ஒரு ஐபிஎஸ் மாநாடு உள்துறை அமைச்சகம் ஏற்பாடு செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கு வந்து வருண்குமார் ஐபிஎஸ் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காரு. அதில் எப்படி சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் குறித்து பொதுவாக அவங்க துறை சார்ந்து பேசியிருக்காங்க. ஐபிஎஸ் நம்ம போலீஸாக என்ன பண்ணணும் சமூகத்தில் நடக்கிறது. அதில் சைபர் கிரைம் தொடர்பான ஒரு விவாதம் வருகையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான் கவனிக்கத்தக்கது. சண்டிகரில் நடக்குது ஒரு நேஷனல் ஐபிஎஸ் கான்ஃபரன்ஸ் நினைக்கிறேன். அமித்ஷா கண்ட்ரோலில் நடந்த ஒரு விஷயம். அதில் வந்து நாம் தமிழர் பிரிவினைவாத இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது, அதை தடை செய்யணும், சைபர் கிரைம்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சண்டிகரில் போய் அங்கே தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் பிரிவினைவாத இயக்கம் இயக்கம் அப்படின்னு ஒரு எஸ்பி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான காரணங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இளம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோடைய கான்ஃபரன்ஸ் நடக்குது பஞ்சாப் தலைநகர் சண்டிகரில். உள்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி. அதில் பிரதமரும் கலந்துக்கிறார். பிரதமர், உள்துறை அமைச்சர் ரெண்டு பேருமே அந்த மேடையில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டாபிக் கொடுத்து பேச சொல்கிறாங்க. வருண்குமார் ஐபிஎஸ் கொடுக்கப்பட்ட டாபிக் வந்து சைபர் கிரைம். சைபர் கிரைம் பற்றி பேசுறதுக்காக இவர் மேடையில் வந்து நிற்கிறாரு. சில ஏவிஸ்லாம் கொண்டு வர்றாரு. இல்லை ஏவிஸ்லாம் கொண்டு வந்து அந்த வீடியோ போடுறாரு. அதில் வந்து இந்த சைபர் கிரைம்னால நானே பாதிக்கப்பட்ட நேர என் குடும்பம் பாதிக்கப்பட்டது அப்படின்னு அதை பற்றி விலாவரியாக சொல்றாரு. அப்போ தான் சொல்றாரு, நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரிவு பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய கட்சியாக இருக்குது. உலக அளவில் அவங்க நெட்வொர்க் வச்சிருக்காங்க, பெரிய அளவில் ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசி அது தடை செய்யப்பட வேண்டும்ங்கிறதா முத்தாய்ப்பாக ஒரு உள்துறை அமைச்சரும் பிரதமரை வச்சுக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளம் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் முன்னாடி வச்சு இந்த வார்த்தையை பேசியிருக்கிறார். இதுதான் பெரிய வைரலாக இருக்கு. இந்த நாம் தமிழர் விஸ் வருண்குமார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா விக்கிரவாண்டி தேர்தல் ஸ்டார்ட் ஆகுது. விக்கிரவாண்டி தேர்தலில் இவங்க பிரச்சாரம் பண்றப்ப எப்பயோ பாடப்பட்ட கலைஞர்களுடைய குறித்த ஒரு பாட்டை வந்து சாட்டை துரைமுருகன் மேடையில் பாடுறாரு. அதுக்காக அவர் திருச்சியில் வழக்கு பதிவு பண்ணப்படுது, கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டா நீங்க ஒரு மே ஒருத்தர் மேல வழக்கு போட்டு கைது செய்யப்பட்டா அந்த அதிகாரிகள் மீது ஏன் பாயிருது? என்ன இது? அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டு சொல்றது லீகலா ஒரு அவர் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நடவடிக்கை எடுத்திருக்காரு. இல்ல இல்ல இவர் வந்து திமுகவினுடைய கைக்குலியா இருக்கார், திமுகவுக்கு வேலை பார்க்குறாரு அப்படி இப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து நாம் தமிழர் தம்பி தங்கைகள் வந்து எப்பவுமே இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அதை இவருடைய மனைவியாக இருக்கிற வந்திதா ஐபிஎஸ் அவங்களும் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க. அவரை பற்றின அவதூறான வழக்கு ஆமாம், அவங்க புதுக்கோட்டையில் இருக்காரு, இவர் திருச்சியில் இருக்கிறார்.
புதுக்கோட்டையில் அவங்க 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 திருச்சியில் இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. இவங்களை பற்றி அவதூறான செய்திகள், இந்த மார்பிங் பண்ண ஃபோட்டோஸ் நிறைய போட்டு அவரை பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு. அவர் சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, பல படத்தில் பேசியிருக்காரு. பதிலுக்கு இவங்களும் பேசுகிறாங்க. இன்னைக்கு இந்த சம்பவம் பேசின பிறகு அந்த கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி என்ன சொல்றாருன்னா, சட்டை கழட்டி வச்சுட்டு வா.
ஓ, இந்த சம்பவத்துக்கு பிறகு, அதாவது மீட்டிங்க்கு பிறகு
இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த சண்டிகர் நடந்த மீட்டிங்க்கு பிறகு சட்டையை கழட்டி வச்சுட்டு வா, நீ ஏன் நானும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டாரு. இது உனக்கு இவர் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய SEEMAN என்ன சொல்றாரு, உனக்கு உனக்கு எவ்வளவு நாளைக்கு இந்த பதவி இருக்கும், பதவி போன அப்புறம் நீங்க தானே இருப்ப அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு தோணில் பேசுறாரு. அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு குறைந்தபட்சம் அந்த பதவிக்கு நமக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். வா போ, நீங்க கழட்டி வா, கழட்டி வச்சுட்டு வா, சட்டை கழட்டி வச்சு ரோட்டில் போகிற ரோட்டில் ஏதாவது போன சைக்கிளில் போனால் இடிச்சுக்கிட்ட சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருக்கிற ஒரு நபரை இவர்கள் சாதாரணமாக இது என்ன நடக்குது அப்படின்னா, தலைமை என்ன பேசுதோ அதே மாதிரி தான் கீழே இருக்கக்கூடிய கடைசி கோடி இது கடைக்கோடி தொண்டர் வரைக்கும் அதான் பேசுறாங்க. ஒரு தலைமை என்ன பேசுதோ அதே டோன்ல, அதே ஸ்லாங்ல, அதே வார்த்தைகளை வா போ அவனை இவனை அவங்க கொஞ்சம் கீழ்த்தரமா இறங்கியே போய் வந்து ஒரு அவரோட அந்த அவருடைய பதவியில ஒரு போஸ்டிங் இருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் போலீஸா இருக்காரு. இது எல்லாம் தாண்டி ஒரு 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 கேடர்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்களே அங்கே இப்போ அவங்க தலைவர் தலைவர் கட்டுக்கோப்பா இருக்கணும்னு சொல்லி பேசினா நீங்க அடுத்த கீழ்நிலையில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசுவாங்க. இப்போ இவரே இந்த மாதிரியா பேசுறப்ப என் பக்கத்துல இருக்கக்கூடிய கடைசி தம்பி தங்கைகள்லாம் வந்து ரொம்ப வர தரம் தாழ்ந்து பேசுறது அவர் பெரிய அவர் குடும்பத்தை பத்தி அவரை பத்தியெல்லாம் ரொம்ப பேசி அவர் பெரிய மன உளைச்சலா இருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு, சம்பந்தா பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு படி உச்சபட்சமா போய் இன்னைக்கு அந்த மா மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி இன்னைக்கு திருப்பி அவங்களும் பேசியிருக்காங்க. இது தொடர்ந்து நீ வந்து தமிழனா, எதுக்கெடுத்தாலும் கேட்கறது நீ தமிழனா தமிழனா அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் தமிழர் இல்லையா?
ஆனா கடைசியில் அவரை பத்தி விசாரிச்சு பாக்குறப்ப ஒரு ராமநாதபுரத்துக்காரர் வருண்குமார் வீரசேகரன்கிறது தான் அவருடைய சொந்த பேரு.
ராமநாதபுரத்துக்காரர்.
அவர் அங்க இருந்திருக்காரு.
ஓ
அவங்க அப்பா வந்து போஸ்ட் ஆஃபீஸ், தாத்தா வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்த்துருக்காரு. அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு விதை வியாபாரம் பண்ணியிருக்காரு. பர பாரம்பரியமாக ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க திருச்சியில தொழில் விவசாயம் பண்ணியிருக்காங்க, அரசாங்க ஊழிய ஊழியராக இருந்திருக்காரு. இவர் ஐபிஎஸ் ஆன கதையும் ஒரு பெரிய கதையா இருக்கு, சுவாரஸ்யமான கதையா இருக்கு. இவர் வந்து பேசிக்கா வந்து ஒரு பல் டாக்டர், டென்டிஸ்ட். அவர்
ஓ பல் டாக்டர் அவர். ஆ அதுல இருந்து ஐபிஎஸ் ஆயிருக்காரா?
பல் டாக்டர் ரெண்டாயிரத்தி ஆமா ஐபிஎஸ் ஆனதுக்கு ஒரு கதை சொல்றாரு, அது செம்ம காமெடியா இருக்குது.
ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்துல முடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்துல வந்து ஒரு ஒரு பிடிஎஸ் முடிச்சிருக்காரு. பிடிஎஸ் முடிச்சுட்டு ஒரு பல் டாக்டரா இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல காக்க காக்க படம் வந்திருக்கு. காக்க காக்க படம் பார்த்தோடனே அவர்ல அந்த சூர்யா ஒரு ஒரு கெத்தான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அடிச்சிருப்பாரு. நம்மளும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து யூபிஎஸ் ப்ரிப்பேர் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பத்துல பாஸ் பண்றாரு. இவர் அந்த டேர்னிங்கே இந்த காக்கா காக்கா படம் தான், அவரே பதிவு செய்யப்பட்ட விஷயம். அப்ப ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வரணுங்கிறத அந்த அந்த தொழிலை லவ் பண்ணி வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துல போஸ்டிங் வந்ததுல இருந்து பல்வேறு பொறுப்புல இருந்திருக்காரு. இது வரைக்கும் அவருக்கு மேல பெருசா வந்து இது கிடையாது. ஒரு டாப் டென் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர்ஸ், இந்த கிளியர் ஹேண்டா இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு டாப் டென் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய பத்து நபர்கள்ல இருப்பாங்களே அந்த மாதிரியான ஒரு ஆஃபீஸர், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர். அதனால தான் அவர் திருச்சிக்கு போட்டிருக்காங்க. அவர் மனைவியும் வந்து அவர் காதல் திருமணம் பண்ணியிருக்காரு. ஒரு பீகாரை சேர்ந்த வந்திதா பாண்டே அப்படிங்கிற ஒரு நபர் அவர்
ஓ அவங்க மனைவியை வச்சுதான் அவரை தமிழர் இல்லைங்கிறாங்களோ?
தமிழில் இருந்தாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு ரெண்டு பேரும் அந்த க கல்லூரியில் யூபிஎஸ்சி முடிச்சுட்டு ட்ரைனிங் இருக்கப்ப இது காதலித்து ஒன்றா பண்ணிக்கிறாங்க.
பெரும்பாலும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் நிறைய பேருக்கு அப்படி காதல் வரும்,
ஐபிஎஸ் ஐஏஎஸ் நிறையா இருக்கு.
சாதி மறுப்பு மத மறுப்புலாம் வரும், அதுல அசால்ட்டா வரும்.
ஆமாம், மொழி மறுப்பு, ஜாதி மறுப்பு எல்லாம் பண்ணி இப்போ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் காதலித்து திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருக்காங்க. மூணு குழந்தைகள் இருக்காங்க.
அது சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வழக்கை கை வச்சது தான் அவருடைய குடும்பம், அவருடைய பூர்வீகம் எல்லாத்தையும் தோண்டி துருவி எடுத்து அவரை வந்து எந்தெந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது மனக்குமுறல் தான் இன்னைக்கு உள்துறை அமைச்சர் முன்னாடி வந்து போய் நிப்பாட்டிருக்காரு. யாரை கேட்டாலும் நீ தமிழனா. இந்த பாஜகவுக்கும் இந்த தம்பிகளுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அவன் மொழியை வச்சு இவன் பிரிப்பான், அவன் மதத்தை வச்சு பிரிப்பான். நீ முஸ்லீமா பாகிஸ்தானுக்கு போ, முஸ்லீம் தான், கிறிஸ்டின் தான், முருகன் ஜேம்ஸ் உன் பேரு,
முஸ்லீமே இல்லைன்னா கூட நீ முஸ்லீம் தான், நீ கிறிஸ்டின்ருவான், அவன் பேர் முருகன் இருக்கும், ஆமா திருமுருகன் காந்தின்னு இருக்கும். இதுல எங்கேயுமே கிறிஸ்டின் பேர் கிடையாது, நீ கிறிஸ்டின் தான். யோ திருமுருகன் காந்தின்னு இருக்கு, டேனியல் காந்தி, நீ ஏன்டா பேர் வைக்கிற அப்படின்னு.
கிறிஸ்டியன். டேனியல் காந்தி, அவன் டேனியல் காந்தி. இவங்களா ஒரு பேரை வச்சு இவங்களா அவனுக்கு ஒரு மதத்தை பூசி, இவங்க இவங்களா அவன் அந்த அளவுக்கு ஞானஸ்தானம் பண்ணி, இவங்களா சிலுவையை போட்டு, இவங்களா இதை போட்டுருவாங்க.
சொல்லப்போனா இவங்க தான் பல பேரை இந்துவா இருக்கவங்க கிறிஸ்டினா மாத்தி மாத்தி அவன் அவன் வீட்டுல முருகனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், நீ கிடையாது, நீ கிறிஸ்டின்.
கிறிஸ்டியனை கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் தம்பியை தான் பல பேரை மதம் மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்
அதாவது இந்த மாதிரி வேலைகளை பூர்வீகத்தை நம்ம ஒருங்கிணைந்த நம்ம மூணு மாகாணம் தான் இருந்திருக்கு ஒட்டுமொத்தம் பிரிட்டிஷ் காலத்துல. கல்கத்தா, சென்னை, மும்பைன்னு மூணு மாகாணம் தான் இருக்கு. அந்த மூணு மாகாணத்துல மும்பை, சென்னை மாகாணத்தை தான் பிரிச்சு தான் நம்ம மொழி மொழிக்காக பிரிச்சுக்கிட்டோம், வசதிக்காக பிரிச்சுக்கிட்டோம். அப்போ முந்தா நாள் வரைக்கும் திருப்பதியில இருந்தவன் நினைக்கிறான் அந்நியன் ஆயிட்டான் அவன். திருத்தணியில இருக்கு, பார்டர்ல இருக்க வந்து நீ அந்நியன், எங்களுக்கு இங்கே ஆளலாம், எங்களை வாழ இங்கே வாழலாம், எங்களை ஆளக்கூடாது. இப்போ இங்கிருந்து நம்ம ஆள் போய் ஒருத்தன் வந்து மும்பையில் வந்து இந்த கோலிவாடா தொகுதியில், தாராவி தொகுதியில் ஒருத்தன் தமிழ்ச்செல்வன் ஒருத்தர் வந்து எம்எல்ஏ இருக்காரு, மூணாவது முறை செஞ்சிருக்காரு.
அவர் பயங்கர ஃபேமஸ் அங்க.
ஆமா, பாஜகவை சேர்ந்த எம்பி எம்எல்ஏ. இதே SEEMAN அவருக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா,
நீ அங்க போய் சொல்லணும் தானே, இங்க வாழலாம் ஆளக்கூடாதுன்னு. இதே இங்கே வாழ மட்டும்தான் சொன்னாங்க, விரட்டிடுவாங்க.
தம்பி தமிழ்ச்செல்வா இங்க நீ வாழலாம், வாழக்கூடாது.
இதே தமிழ் செல்வனுக்கு அங்க போய் வந்து பிரச்சாரம் பண்றாரு. அப்ப அடுத்த மாநிலத்துல ஒரு தமிழர் போய் நம்ம வந்து எல்லா பதவிகளிலும் உட்காரலாம், ஆளலாம். இப்ப சசிதரன் முத்துசாமிங்கிற ஒரு நாட்டுல பிரசிடென்டா இருக்காரு. பப்புவா கினியாங்கிற ஒரு நாட்டுல ஒரு சிவகாசியை சேர்ந்த ஒரு நபர் வந்து பிரசிடென்டா இருக்காரு. தமிழ் வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் வந்து அன்னைக்கு போய் இங்க இருக்கு. அப்ப வந்து இன்னைக்கு வந்து குளோபலைஸ் ஆயிடுச்சு.
இப்ப ஜெயிச்சிருந்தா அவங்க அதிபர்.
ஆமா, அதிபராக இருப்பாங்க, இந்தியா அமெரிக்கா அதிபராக இருப்பாங்க. அப்போ வந்து கொண்டாடுவாரா நீ அந்நியன் வந்து இங்க வாழலான்னு? அது அது இன்னைக்குள்ள உலகமயமாக்கல்ல வந்து இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. அதுக்காக வந்துட்டு எல்லாரையும் போய் சர்டிஃபிகேட் எடுத்து, நீ வந்து ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வந்து ஆந்திராவில வந்த, நாலு தலைமுறைக்கு முன்னாடி வந்து கர்நாடகாவில் வந்த, நீ தமிழரே கிடையாது, நாட்டை விட்டு போ, இவன் ஓட்டு போற உரிமை மட்டும்தான் இருக்கு, எங்களை ஆளுகிற உரிமை உனக்கு கிடையாது அப்படி கையை அப்படி தூக்கி இப்படி தூக்கி வீரவசமா மேடையில பேசுறத அதை பார்த்துட்டு போய் இவங்க சோசியல் மீடியால உட்காந்து போற வரவனை பூரா வம்பிடுத்து நீ தமிழனா சர்டிஃபிகேட் கொடு, வண்டியில போற நிப்பாட்டி செக் பண்ணுவாங்கல்ல, நீ வந்து தேனி பக்கம்னா அப்ப நீ மலையாளியா இருப்ப, உன் சர்டிஃபிகேட் கொடு.
ஐயா நான் தேனிக்காரன்டா, கிடையாது கிடையாது.
அப்ப நீ ஆ திருப்பதி நீ ஆ தெலுங்குனா இருப்ப, சர்டிஃபிகேட் கொடு. ஓசூர் நீ கர்நாடகனா இருப்ப, சர்டிஃபிகேட் கொடு. இந்த பஸ்ல வண்டியில டூ வீலர்ல காலைல செக் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி போற வரவங்க பூரா நிப்பாட்டி உன் சர்டிஃபிகேட் கொடு தமிழனா அப்படின்ற வேலையை பார்த்து கடைசியில போலீஸ் ஆஃபீஸர்ட்டே போயிட்டாங்க, உன் சர்டிஃபிகேட்.
நீ தமிழனா முதல்ல ஏய் நான் எல்லா சர்டிஃபிகேட் கொடுத்தாடா போலீஸ் ஆயிருக்கேன், நீங்க யாருடா அப்படின்னு.
நீ தமிழனா சர்டிபிகேட் கொடு, போலீஸா இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே வந்து சகிட்டு மணிக்கு தமிழனா நீ வந்து அந்த மதமா இந்த மாதிரி கடைசியில் இவரை பத்தின கதையே வண்டி வண்டியா கொட்டுறாங்க. சீமான பத்தின கதையே வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட கதையை வந்து சோசியல் மீடியா போட்டு கூட இருந்த ஆட்கள் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ப முடிக்காத ஆச்சரியமான கருத்துக்களா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அரசியல் பண்ணுங்க, ஆனா ஒரு நாகரீகமான அரசியல் பண்ணுங்க. தரம் தாழ்ந்து போய் கீழ்த்தரமான வார்த்தைகள் நீ எதை பேசினாலும் உடனே வந்து அவனை வந்து கீழே வந்து கமெண்ட்ல போடுறது, வந்து கடுமையாக விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது உச்சபட்சமா ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி அவரு போய் ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசக்கூடிய அளவுக்கு நீங்க தள்ளி விட்டுருக்காங்க.
அவரு நானே பாதிக்கப்பட்டேனுங்கிற மாதிரி போயிட்டாரு.
நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்,
அவர் எப்படி எந்த அப்படிங்கிறாரு. பிரிவினவாத கட்சியா எந்த இடத்துல சொல்றீங்க நானே பாதிக்கப்பட்டேங்க அப்படிங்கிற மாதிரி.
பராசக்தியில சொன்ன மாதிரி தான் பாதிக்கப்பட்டேன், நானே பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு அங்கே காமிச்சிருக்கிறார். இந்த மாதிரி அவரோட பேப்பர் கட்டிங்லாம் போட்டு ஒரு ஏவியை போட்டு அந்த கான்ஃபரன்ஸ் காலில் தமிழ்நாட்டினுடைய மானத்தை நீங்க வந்து சண்டிகர்ல கப்பலித்து விட்டாங்க நீங்க பண்ண வேலையினால. அப்படிங்கும் போது இது வந்து உண்மையிலேயே ஒரு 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 பெரிய அதிர்ச்சியான சம்பவமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் இது வரைக்கும் இது மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து வந்ததே கிடையாது. அது இவ்வளவு பேசுற நீங்க வந்து வா போன்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பேசுறீங்க, யாரு?
இப்ப கலைஞரை கைது செய்து வந்த கைது செய்ய வந்த அந்த காவல்துறை அதிகாரி முத்துக்கற்பனா ஏதோ ஒரு அது கூட உங்களுக்கு வந்து கலைஞர் போலீஸ் ஜெயலலிதா போலீஸுங்கிற மாதிரி போகல. சரி விடு, அந்த கவர்மெண்ட்னா அவங்களுக்கு சொல்லுபடி கேட்பாங்க.
இல்லை, அதுக்கு பிறகு ஒரு சம்பவம் நடந்துச்சு. கலைஞரை கைது செய்ய அந்த போலீஸ் ஆஃபீஸரு தயாரி மாதர் மத்திய அமைச்சர் இருந்தப்ப செக்யூரிட்டியா இருந்தார் அவருக்கு. அது அவங்களுக்கு தெரியும், அரசியல்வாதிகளுக்கு தெரியும், காவல்துறை யார் எந்த ஆட்சி இருக்கோ அந்த அந்த பக்கம் கொஞ்சம் ஃபேவரா இருப்பாங்க அப்படின்னு. அது வந்து காலத்து காலத்துக்கு தனிப்பட்ட தாக்குதல்லாம் பண்ண மாட்டாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்லாட்டி அந்த அந்த ஆட்சிக்கு வந்தோடனே இவர் தூக்கி முக்கியமான பதவிகளை போடுவாங்க, இந்த ஆட்சிக்கு வந்தோடனே தூக்கி பதவிகளை போடுவாங்களே ஒழிய தனிப்பட்ட தாக்குதல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது தனிப்பட்ட தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல், குழந்தைகள் மீது தாக்குதல், வம்ச வழியை பூரா தோண்டி எடுத்துட்டு தாக்குறதெல்லாம் வந்து இது புதுவிதமான அரசியல், இது ஒரு அநாகரிகமான அரசியல்.
ஆனால் பாஜக சங்கி என்றால் நண்பன், திராவிடன் தான் திருடன்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பாஜகவை விட திமுகவை மட்டும்தான் அதிகம் விமர்சிக்கிறாருங்கிற பார்வை SEEMAN மீது பொதுவாக உண்டு. இப்ப அமித்ஷா மோடிட்ட சொன்னா அவர் நாம் தமிழர் அவரை பிரைம் எதிரி அவங்க பார்க்க மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு எதிரி திமுக தானே.
உருவாக்கப்பட்டது அவங்க தானே, எப்படி நீங்க அவங்க பார்ப்பாங்க? ஒரு உருவாக்கப்ப இல்லை, அது வந்து செய்தி போய் சேருதுல.
அதான் சொல்றேன். இப்ப நீங்க அவங்க உள்துறைங்கிறப்ப பாஜக தான். ம்
இன்னைக்கு வந்து நாம் தமிழர்ன்ற ஒரு இயக்கம் வந்து மறைமுகமா பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியை செய்தியை போய் சேர்க்கிறாரு இந்திய அளவில். அதான் நான் உங்களுக்கு அலாட் பண்றாருல. இப்போ அந்த மாதிரி ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறது தான் அதில். நீங்க அவங்க எப்படி ஒரு வேலை இவ்வளோ மோடி மேலேயும் அமித்ஷா மேலேயும் இவ்வளோ கடுமையா பொது இடங்கள்ல அங்கங்க பேசுற யாராவது ஒரு வழக்கு இருக்கா மத்திய அரசு வரைக்கும் போட்டிருக்காங்களா? இந்த பத்திரிகையில் சுபைர் மீது வந்து ஒரு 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 சாமியார் போட்ட ஒரு ட்விட்டை இவர் இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்காக அவர் வழக்கு, இவர் போடல.
இல்லை, அவர் தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை அந்த பத்திரிகையாளர் கொண்டு வர்றாரு. அவர் அதையெல்லாம் மனசுல அவங்க வச்சிருப்பாங்க.
ம் வச்சிருப்பாங்க. இல்ல, ஒரு ஒருத்தர் போட்ட வீடியோவை ஒரு ஷேர் பண்ணதுக்காக வழக்கு.
அதான்
ஆனா இதே SEEMAN வந்து மோடி எவ்வளவு கடுமையா பேசுறாரு, அமித்ஷா எவ்வளவு கடுமையா பேசுறாரு, இவருக்கு நிறைய வெளிநாட்டு ஃபண்டு வருதுங்கிறாங்க. எதை பத்தியுமே இது வரைக்கும் இல்லையே. கேட்டா சவால் வருவாரு, என்ன ரைடு பண்ணிப்பார் ரைடு பண்ணிப்பாரு, என் வீட்டில் வந்து பண்ணிப்பாருன்னா ஏன் இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட போடல? அப்ப அவர்களால் இந்த மாதிரியான வாக்குகளை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த மாதிரியான ஆட்களை அவங்க உருவாக்கும். ஓவைசி, இந்த மாயாவதி, அந்த மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில சாதிய கட்சிகள், சாதிய அமைப்புகள் அவங்களை உருவாக்கி தனியாக நிற்க வச்சு எங்கெங்கெல்லாம் இவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு உண்டான ஃபண்டை தர்றோம்.
நிக்க வச்சு எங்களையே விமர்சனம் பண்ணுங்க,
அவர்களுக்கு நோக்கம் என்னன்னா எதிர்ப்பு வாக்குகள் ஒரு அடியில் போய் விழுந்துடக்கூடாது, அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்களை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கப்பட்டவர் தான் SEEMAN. சீமானுடைய வாக்குகள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் மாறி மாறி இருக்கு. இளைஞர்கள் மத்தியில் பெருசாக போகல, அது ட்ரோல் ஆகுது. அவர் பேசுறது ஒரு மேடையில் பேசினா அது கண்டென்ட்டாக மாறுது. அப்படிங்கும் போது அடுத்து யார் இறக்குவோம் அப்படின்னு தளபதி இறக்குடா அப்படின்னு பனையூர்ல ஒரு ஒரு குரூப் இறக்கியிருக்காங்க. அவரு பனை அது அவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு பெரிய ஒரு சூறாவளியா அதாவது பண்ணிடுவாப்புல போல தமிழ்நாடு முழுக்க கதி கலங்க போது பழையூரை தாண்ட மாட்டேன்றாப்புல.
அவர் வீட்டை விட்டு வர மாட்டேங்கிறாரு.
அந்த ப்ரோ என்ன இதை வச்சு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல பாவம்.
ப்ரோ எப்படி ப்ரோ ஹீட்டா இருக்குமா, ரெய்னிங்கா இருக்குமா, எப்படி?
அது மா அது நிவாரணம் கூட ஈவினிங் தான் கொடுத்தாப்ப பார்த்தீங்களா?
ம் ஆ
தூங்கி தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக சாயங்காலத்துக்கு மேலே ஆறு மணி நாலு மணிக்கு மேலே கூட்டுவாங்க ப்ரோ.
அதை யாரோ இன்னைக்கு Facebookல கலாச்சிருந்தாங்க. நிவாரணம் வாங்க வந்த ஒரு லேடி வந்து மேட்சிங் ப்ளவுஸு, மேட்சிங் அது ஹேர் இது ஹேர் பேண்டு, ஹேண்ட்பேக்கு எல்லாமே அதே பிங்க் கலர்.
ம் ரெட்டு எல்லோவா?
அதான் கேட்டேன், ஒரு நிவாரணம் வாங்க வர அம்மா இவ்வளவு கரெக்டா பெர்ஃபெக்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு
அங்கே வீடு வாசல் இழந்து உயிரை இழந்து நிற்கிறாங்க.
அங்கே கண்ணீர் கம்பளமா இப்படி நின்றுகிட்டு இருக்கான்.
ஃபுல் மேக்கப்பில் ஒருத்தரை கூட்டு வந்து அது வந்து ஒரு ஏற்கனவே பார்க்குற ஃபோட்டோ ஷீட் மாதிரி தான் இருக்குது. ஒரு படத்துக்கு அடுத்த படத்துக்குரிய ஃபோட்டோ ஷீட் மாதிரி இருக்கு.
அது கூட்டமா யாரும் வந்த மாதிரி தெரியல, ரொம்ப ரிலாக்ஸ். அவரே சொல்ற ரிலாக்ஸா இருக்கட்டும் தான், ரிலாக்ஸா இருக்கிற நேரமா இது.
ஆ செத்த வீட்டில் போய் ரிலாக்ஸாக இருப்பீங்களா நீங்கள்?
நான் ஏன் அன்னைக்கு கதை கேட்க வரேன்னா க்ரௌடா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா பேசலாம்ல, ரிலாக்ஸா இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி.
எப்படி நடந்து சொல்லுங்க, எப்படி நடந்துச்சு சொல்லுங்க, எப்படி இடி இடிச்சது, எப்படி மழை வந்தது சொல்லுங்க.
எப்படி வீடே ரெண்டா அவுட்டு, ஆறு பேருமே செத்துட்டீங்களா, கொஞ்சம் ரிலாக்ஸா பேசுவோமே.
ஏண்டா ஆறு வழிமோ ஆ ரிலாக்ஸாக பேசுவோமே,
ஏன்னா அந்த நேரத்தில் அழுதுகிட்டே எனக்கு ஒரு மாதிரி க்ரௌடு, வடிவேல் சொல்ல எனக்கு க்ரௌடு ஒத்துக்காது, பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி க்ரௌடு அண்டை விடக்கூடாதுன்ட்டு உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸா.
கிரௌட் அண்டை விடா மட்டும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை இறக்கியிருக்காங்க. அவர் என்னன்னா அவரு பெர்ஃபார்மன்ஸ் பழைய ஒரு தாண்ட மாட்டேங்குது. தமிழ்நாடே கதி கலைஞரும் அவரை கொண்டு வந்து இறக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதை வந்து அவர் என்னன்னா பனையூர் தாண்ட மாட்டேங்குது. இப்போ அண்ணன் தம்பி பஞ்சாயத்து வேற போயிட்டு இருக்கு. பாக்க பிரிவுகள் யாரு, ஏன் ஓட்டை நீ பிரிக்கிறியா, உன் ஓட்டை நான் பிரிக்கிறான்னு அந்த பஞ்சாயத்து வேற அவங்களுக்குள்ள போகுது. அடி மேல அடி அண்ணனுக்கு விழுந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் தம்பி தம்பி பங்கை பிரிச்சுட்டு போயிட்டாப்புல, ஒரு பக்கம் மேல இடத்துல இருந்து ஃபண்டு வரதை நின்று போச்சு, ஒரு பக்கம் ஆபீசர்ஸ் வேற வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பிரச்சனை நம்ப மாட்டேங்கிறாங்க, கதையை அப்பப்போ பிடிச்சி எடுத்து போட்டுறாங்க. நீ பார்த்தது பத்து நிமிஷம் நம்ம கட்சி கட்சியில நிர்வாகியே பேசுது. இதனால பல பல்தரப்பட்ட இடிபாடுகள் அண்ணன் இருக்கிறார். இதுதான் நாம் தமிழரோட இன்னைக்கு நிலைமையா இருக்கு.
இப்போ நாம் தமிழர் வர்சஸ் வருண்குமார் இது எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு, இதை ஒன்றிய அரசு எப்படி பார்க்கும், எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு, இப்போ அது யாருக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.